அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் Dr.D. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று நமது தாமரை நாடக மன்றம், தாமரை நாடக மன்றம் அரையாளம், அரையாளம் இதுவை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலிருந்து தேகம் ரூட்டில் வடு சாலத்து தான்னோன்னே அரையாளம் என்ற கிராமத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம், ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சுருட்டல், சுருட்டல் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யாறுலேருந்து காஞ்சிபுரம் ரூட்டில் மாங்கால் கூட்டோடு தானொன்னு தூசி மாமண்டூர் கூட்டோடு பக்கத்தில் போய் கேட்டீங்கன்னா சுருட்டல் என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது வட சேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம், வட சேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புத்தூர், புத்தூர் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோத்துப்பாக்கத்துலேருந்து நடுப்பழனி, சோத்துப்பாக்கம் டு நடுப்பழனி போகிற வழியில புத்தூர் என்ற கிராமத்தில் சீனிவாசா நாடக மன்றத்தினால் இன்றிரவு நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம், நமது மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மோரணம், மோரணம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா கலவையிலிருந்து செய்யார் போகிற வழியில ராந்தம் கூட்டோடு பக்கத்திலேயே மோரணம். அப்படி செய்யார்லேருந்து வந்தீங்கன்னா களவுக்கூட்டோடு சென்டரில் மோரணம் என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடகமன்றம், இளஞ்சிட்டு நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெண்மணியாத்தூர், வெண்மணியாத்தூர் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம் சந்தமேடு, திண்டிவனத்தில் சந்தமேடு பக்கத்திலே வெண்மணியாத்தூர் என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடகமன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடகமன்றம், ரோஜா நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நெடுங்குணம், நெடுங்குணம் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டிலிருந்து வந்தவாசி ரூட்ல சேத்பட்டு அடுத்த ஸ்டாப்பிங்கே நெடுங்குணம் என்ற ஊரில் இன்று ரோஜா நாடகமன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடகமன்றம், புனிதா நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மோட்டுகுடிசை, மோட்டுகுடிசை இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து கண்ணமங்கலம் போகிற வழியில ஒன்று ஒரு கூட்டுரோடு, புதுப்பாளையம் ஒன்று ஒரு கூட்டுரோடு பக்கத்திலேயே மோட்டுகுடிசை என்ற கிராமத்தில் புனிதா நாடகமன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடகமன்றம், செய்யார் சஞ்சய் நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சானார் பெண்டை, சானார் பெண்டை இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா செய்யார்லேருந்து சித்தாத்தூர் ரூட்ல போனீங்கன்னா சானார் பெண்டை என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடகமன்றம், ஜெயமாலினி நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வரிக்கல், வரிக்கல் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி டு அப்பம்பட்டு, செஞ்சி டு அப்பம்பட்டு வட்டம்பட்டு போனீங்கன்னா வரிக்கல் என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடகமன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கின்றது. நாடகம் எதனா தேவைப்பட்டால் ஸ்கிரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. சிறந்த நாடகமன்றங்களை ஒப்பந்தம் செய்து தருகிறோம். எங்களுக்கு நல்லதோர் வாய்ப்பளித்து வரும் கிராம பொதுமக்களுக்கும் என் உயிருக்கு மேலான நாடக கலை ரசிகர்களுக்கும் அன்பான வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம், வணக்கம்.